அன்பு உறவுகளே, அருமை நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 47 கிரேசியோ. பிரான்சிஸ் சமர்ப்பித்த உறுதியான விதியை திருத்தந்தை அங்கீகரித்த நேரத்தில் பிரான்சிஸ் கிரேசியோ நகரில் உள்ள ஒரு ஆசிரமத்தில் தங்கி இருந்தார். அவர் 1223 அட்வென்ட் திருவருகை காலம் மற்றும் கிறிஸ்துமஸ் பருவங்களில் அங்கேயே இருந்தார். அவரது விதி அங்கீகரிக்கப்பட்டதை அறிந்ததும் பிரான்சிஸ் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அந்த திருவருகை காலத்தில் அவர் இந்த மகிழ்ச்சியை கொண்டாடிய வழிகளில் ஒன்று பெத்லகேமின் குழந்தை பிறப்பை மிகவும் சிறப்பு வழியில் கொண்டாடுவதாகும். Celebrating the first Christmas. Francis எப்போதும் பாடுகளின் மீது ஆழ்ந்த அன்பை கொண்டிருந்தார். ஏனெனில் அவர் அதை மிக பெரிய பணிவு மற்றும் வறுமையின் செயலாக பார்த்தார். இறைமகன் இயேசு மூவொரு கடவுளின் இரண்டாவது நபர். பெத்லகேம் நகரத்தில் ஒரு ஏழை குழந்தையாக பிறந்து தன்னை வெறுமை ஆக்கினார். இறைமகனின் இந்த வறுமையையும் பணிவையும் பிரான்சிஸ்க்கு பரிசுத்த நற்செய்திகளில் மிகவும் ஊக்கமளிக்கும் பகுதிகளில் ஒன்றாகும். முழுமையான வறுமைக்காக அவரது தீவிர அழைப்பை கிறிஸ்துவின் வறுமையின் உண்மையான பிரதிபலிப்பாக அவர் கண்டார்.
கிறிஸ்து குழந்தை இயேசுவின் மீதான தனது அன்பை காட்ட பிரான்சிஸ் ஒரு நண்பரிடம் முதல் கிறிஸ்துமஸை உருவாக்க உதவுமாறு கேட்டார். இந்த இலக்கை அடைய ஆசிரமத்திற்கு அருகிலுள்ள ஒரு குகைக்குள் விலங்குகள் சேகரிக்கப்பட்டன. பிரான்சிஸ் மற்றும் அவரது நண்பர் பின்னர் அந்த குடிலின் மையத்தை ஒரு தொழுமறை வைத்து வைக்கோலால் நிரப்பினார். கிறிஸ்துமஸுக்கு முன்னதாக நகரத்தை சேர்ந்த பலர் ஒன்று கூடினர். இரவை ஒளிர செய்ய மெழுகுவர்த்திகள் மற்றும் தீப்பந்தங்களை ஏந்தினர். அவர்கள் அழகாக கிறிஸ்துமஸ் இன்னிசை கீதங்களை பாடினர். பின்னர் ஒரு அருட்பணியாளர் மேஞ்சோ மீது திருப்பலியை கொண்டாடினார். அந்த திருப்பலியின் போது பிரான்சிஸ் தன்னை ஒரு திருத்தொண்டராக இருந்து நற்செய்தியை படித்து பெத்லகேமின் குழந்தைக்கு ஆழ்ந்த பக்தியுடனும் பாசத்துடனும் போதித்தார். குழந்தையை வழங்கிய திருப்பலி என்பதால் மேஞ்சோ காலியாக்கப்பட்டது. அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்ததால், அர்ப்பணிக்கப்பட்டதால் இறைமகன் பிறந்தார். இவ்வாறு பெத்லகேம் உண்மையிலேயே அடையாள ரீதியான முறையில் மட்டுமல்ல, உண்மையான விதத்திலும் அவர்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்டது. அடுத்தடுத்த ஆண்டுகளில், நூற்றாண்டுகளில் இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு தொகுப்பு முழுவதும் ஒரு பக்தி முயற்சியாக மாறியது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் முடிந்ததும் பயன்படுத்தப்பட்ட வைக்கோல் பல அற்புதங்களுக்கு ஆதாரமாக இருந்ததாக கூறப்பட்டது. அதை சாப்பிட்ட நோய்வாய்ப்பட்ட விலங்குகள் குணமடைந்தன. பிரசவம் கடினமாக சகித்து கொண்டிருந்த பெண்கள் வைக்கோலை தொட்டு குணமடைந்தனர். மேலும் பல அற்புதங்கள் அந்த வைக்கோலை தொட்டதால் நிகழ்ந்ததாக கூறப்பட்டது.
அருள் நிறை வளம். இறைவனுடைய செயல்பாடுகளில் நாம் எப்போதும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். புனித பிரான்சிஸ் கடவுள் தனது சகோதரர்களுக்கும் அவருக்கும் அவர்களின் உறுதியான விதியை, சட்டத்தை உருவாக்குவதன் மூலம் எவ்வாறு வழங்குகிறார் என்பதை கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். கிறிஸ்து பிறப்பின் சிறப்பு கொண்டாட்டத்தின் மூலம் கடவுளை புகழ்ந்தார். நம் சொந்த வாழ்க்கையில் பெரும்பாலும் இறைவனுடைய அருட்கொடை தெளிவாக தெரிந்திருக்கும் போது நாம் சரியாக மகிழ்ச்சி அடைவதற்கும் அவருக்கு நமது துதியையும் நன்றியையும் வழங்க தவறி விடுகிறோம். இறைவனை துதிப்பதற்கான ஒரு வழி நமது பக்திகள் மற்றும் ஜெபங்கள் மூலம் அவரை மகிமைப்படுத்துவதாகும். புனித பிரான்சிஸை பொறுத்தவரை இது அவதாரத்தை ஒரு நேரடி பிறப்பின் கௌரவிப்பதை குறிக்கிறது. எங்களை பொறுத்தளவில் இது பல்வேறு வடிவங்களை எடுக்கலாம். இறைவன் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வழிகளை பார்க்கும்போது நீங்கள் உண்மையிலேயே நன்றி உள்ளவர்களாக இருந்தீர்களா இல்லையா என்று சிந்தியுங்கள். நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருந்தால் அந்த நன்றியை உறுதியான வழிகளில் வெளிப்படுத்தி இருக்கிறீர்களா? இறைவனுக்கு நமது துதி தேவையில்லை என்றாலும் நாம் அவரை துதிக்க வேண்டும், நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அவர் செய்த எல்லாவற்றிற்கும் அவரிடம் நமது பாசத்தையும் அன்பையும் காட்ட வேண்டும். புனித பிரான்சிஸ் தனது துறவிகளுக்கும் அவருக்கும் நம்பிக்கையுடன் இருந்ததற்காக கடவுளை கௌரவித்து புகழ்ந்து நன்றி செலுத்திய இந்த மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை இன்று சிந்தியுங்கள். பாடுகள் மீதான புனித பிரான்சிஸின் அன்பையும் ஒரு ஏழை மற்றும் தாழ்மையான குழந்தையின் வடிவத்தில் நமது மனித பலவீனத்திற்குள் நுழைந்த கடவுளின் பணிவையும் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் செய்யும் போது உங்கள் சொந்த வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை திரும்பி பாருங்கள். இறைவனுடைய நன்மைக்காக நீங்கள் சரியாக நன்றி செலுத்தவும் துதிக்கவும் தவறிய நேரங்கள் இருந்தால் பக்தி மற்றும் துதியின் சில உறுதியான செயலின் மூலம் அதை தீர்க்க வேலை செய்யுங்கள். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், உங்கள் உழைப்பின் நல்ல பலன்கள் பலனளிப்பதை கண்டீர்கள். இது உங்களை மிகுந்த மகிழ்ச்சியால் நிரப்பியது. இதன் விளைவாக இறைவனுடைய பிறப்பு செயலை மகிமைப்படுத்துவதன் மூலம் நீங்கள் அவருக்கு சிறப்பு நன்றியையும் துதியையும் வழங்கினீர்கள். நான் எப்போதும் நன்றி உணர்வு மற்றும் புகழால் நிரப்பப்பட்ட இதயத்தை கொண்டிருக்க வேண்டும் என்று ஜெபம் செய்யுங்கள். மேலும் எனது அன்பு மற்றும் பக்தியின் செயல்களின் மூலம் எங்கள் ஆண்டவரை பக்தி பற்றுதலின் மூலமும் எப்போதும் அவருக்கு நன்றியை வெளிப்படுத்துவேன். புனித பிரான்சிஸ், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.